என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருப்போரூர் அடுத்த கேளம்பாக்கம் ஜோதி நகரில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை தொடர்ந்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கிய திமுக நிர்வாகி கே ஏ டி அன்பு. தமிழகம் முழுவதும் துணை முதல்வரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளான நேற்று திமுகவினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கேளம்பாக்கம் ஜோதி நகர் பகுதியில் ஜோதி நகர் கிளை செயலாளரும் இளம் தொழிலதிபருமான கே ஏ டி அன்பு தலைமையில் நூறு அடி கொடி கம்பத்தில் கழக கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளுடன் கேக் வழங்கி கொண்டாடினர். நிகழ்ச்சியில் மகளிரணி பொறுப்பாளர் தனகோடி அன்பு, ஜோதிநகர் திமுக நிர்வாகிகள், மகளிரணி பொறுப்பாளர்கள் என நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.